கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நாம் எப்படி ஜெபிக்க கூடாது, நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை நாம் பிரதானமாக நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இடத்திலிருந்துதான் கற்றுக்கொள்ள வேண்டியது மிக அவசியம். அதற்கு பிறகு அப்போஸ்தலர்கள் கொடுத்த போதனைகளையும் நாம் கவனித்து செயல்பட வேண்டியது மிக மிக முக்கியமான ஒன்று. மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம், நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து. நீயோ அப்படின்னா மற்றவங்க பண்றாங்களா அந்த மாதிரி இல்லை, நீ வேற மாதிரி செய்யி, நீ வேற முறையில் ஜெபம் பண்ணு. அப்ப நீ ஜெபம் பண்ணும்போது என்ன செய்ய, அவங்கள மாதிரி செய்யாதங்கிறத இது ரொம்ப தெளிவாக உணர்த்துகிறது. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து, உன்னுடைய வீட்டுக்குள்ள நீ ஜெபிக்கக்கூடிய இடத்துக்குள்ள போய் அங்க உன்னுடைய கதவை பூட்டி, அந்த வசதி உள்ளவங்க அப்படி ஜெப அறைக்குள்ள போய் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற வெளியே யாருக்கும் தெரியாதவராக, கண்களால காண முடியாதவராக, ஆனால் ஆவியாய் எல்லா இடத்திலும் நிரப்புகிற சர்வ வல்லமையுள்ள பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் பலனளிப்பார். இந்த காரியத்தை நான் உங்களோடு பேசும்போது, இன்னைக்கு நிறைய பேர் தெருவில் நடந்து ஜெபிக்கிறது, கோயில் வீதிகளில் நடந்து ஜெபிக்கிறது, விக்கிரக ஆலயங்களை சுற்றி ஜெபிக்கிறது, இப்படி என்னென்னமோ ஜெப முறைகளெல்லாம் கையாளுறாங்க. ஆனால் தே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கையில ஜெபம் பண்ணும்போது என்ன செய்தார்? அவருக்கு அறை வீட்டுக்குள்ளே போய் ஜெபிக்கிற வசதி இல்லாததுனால தனிமையான இடத்துல போய் ஜெபித்தார். தனிமையான ஒரு வனாந்திரத்துல, தனிமையான ஒரு மலைப்பாங்கான இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போய் மன்றாடினார், ஜெபித்தார் என்பதை சுவிசேஷங்களிலே நாம் அடிக்கடி பார்க்கிறோம். அவர் எதை செய்தாரோ அதை தான் நமக்கும் சொல்லுகிறார். எல்லாருக்கும் ஒரு கால் ஜெபிக்கிறதற்கு தனி அறை கிடைக்க வசதி இல்லாமல் போகலாம். ஆனால் அவர் சொல்லுகிற கருத்து என்ன? நீ ஜெபம் பண்றது மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது, அதுதான் வெளிப்படையான உண்மை.
உன்னோட ஜபத்தை பற்றி சிலர் ஜெபம் பண்ணுவாங்க, ரொம்ப ச கத்தி கத்தி தன்னோட வீட்டில் இருந்து அவங்க பண்ணுற ஜெபம் நாலு வீட்டுக்கு கேட்குற மாதிரி பண்ணுவாங்க. அந்த ஜெபம் சரியானதா? ஆண்டவர் சொல்கிறாரு, உன் ஜெபத்தை யார் மட்டும்தான் கே பார்க்கணும், அந்தரங்கத்தில் இருக்கிற பிதா அவர் தான் உன்னை பார்க்குறார். அவருக்கு நீ பண்ணுற ஜெபம் தெரிஞ்சா போதும். அவரை நோக்கி ஜெபம் பண்ணு, அவரு காது கேட்டால் போதும், அவர் தான் உனக்கு பலன் கொடுக்கிறவர். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் அல்ல, மற்ற விசுவாசிகள் அல்ல, ஊழியர்கள் அல்ல, யாரும் உனக்கு பலன் தர முடியாது. அந்தரங்கத்தில் உன்னை பார்க்கிற பிதாதான் உனக்கு பலன் தர முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமாய் இருக்கிறது? அந்தரங்கத்திலே ஜெபிக்கிறீர்களா? ரகசியத்திலே ஜெபிக்கிறீர்களா? அறை வீட்டுக்குள்ளே ஜெபிக்கிறீர்களா? சத்தம் போட்டு தான் ஜெபிக்கணும்னு இல்லை, மெதுவாக கூட ஜெபிக்கலாம், அமைதலா கூட ஜெபிக்கலாம். ஆனால் உங்க ஜெபம் வெளியே இருக்கிறவங்களுக்கு கேட்கக்கூடாது. வெளியில இருக்கிற ஆளுக்கு காது கேட்கணும்னே இன்னைக்கு நிறைய பேர் ஜெபிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜெபம் பிதா கிட்ட போகாது, பக்கத்துல இருக்கிற நபர்கிட்ட தான் போகும். அதே போல நான் ஜெபிக்கிறேங்கிறத பத்து விசுவாசிங்களுக்கு தெரிகிற மாதிரி காமிச்சிட்டு ஜெபிக்கிறது தேவனுக்கு ஏற்ற ஜெபம் அல்ல. ஜெபம், உங்க ஜெபம் எப்படிப்பட்டது? ரகசியத்துல ஜெபிக்கிறீங்களா? உங்க ஜெபம், நீங்க ஜெபிக்கிறது என்னன்னு யாருக்குமே தெரியாம இருக்குதா? அந்தரங்கத்துல உங்க பிதா உங்க ஜெபத்தை பார்க்கிறவர், என் மகன் என்னையே நம்பி கேட்கறான், என் மகன் என்னையே நம்பி கேட்கறா, அதனால நான் அவனுக்கு அவளுக்கு வெளியரங்கமா பலன் கொடுப்பேன். என்னை நோக்கி மன்றாடின என் மகனுக்கு மகளுக்கு நான் மற்றவங்க முன்னால கனத்தை உண்டாக்குவேன்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு அற்புதங்களை செய்ய முடியுமா? அதனால பிறர் பார்க்க ஜெபிக்காதீங்க. அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா மட்டுமே கவனிக்க, அவருக்கு மட்டுமே தெரியப்படுத்துகிற நோக்கத்தோடு உங்கள் ஜெப குறிப்புகளை வைங்க. அப்பொழுது உங்கள் ஜெபம் பலன் நிறைந்ததா இருக்கும் என்று ஆண்டவர் இயேசு வாக்களித்திருக்கிறார். அவர் வாக்கு மாறாதவர். தேவன் தாமே அப்படி ஜெபிக்க நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவாராக.